ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது sun pedia tamil, நான் உங்கள் சோழராஜ். மூன்றே மூன்று கிராம்பு இருந்தால் போதும். நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கிறதா இருந்தாலும் சரி, உங்களுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கணுமா இருந்தாலும் சரி, உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற வேண்டும் அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு ஒரு பிரச்சனை உடலிலே அப்படின்னு சொன்னாலும் சரி, இந்த மூன்று கிராம்பு போதும். அனைத்தையுமே உங்களுக்கு சரி பண்ணிடும், அனைத்தையுமே உங்களுக்கு வழங்கக்கூடிய ஆற்றலை தரும், அனைத்துமே சிறப்பாக நடந்து முடிஞ்சிடும். பொதுவாகவே கிராம்பை பற்றி அனைவருக்குமே தெரியும். பலவிதமான உணவு முறைகளில் நம்ம வந்து கையாளுவோம் கிராம்பை. மசாலா அப்படின்னு சொல்லப்படுகிற அந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக கிராம்பு இருக்கும். உணவு முறையில் கிராம்பு இல்லாத மசாலா கிடையாது. அதுவும் இந்திய மக்கள் அதிகமாக விரும்பி உண்ணும் பிரியாணி, சைவ பிரியாணியாக இருந்தாலும் அசைவ பிரியாணியாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த கிராம்பு இல்லாமல் அந்த சமையல் முழுமை பெறாது, அந்த பிரியாணி முழுமை அடையாது. எல்லோருக்குமே தெரியும். இன்னும் பல விஷயமான விஷயங்கள்ல இனிப்பு பலகாரங்கள்ல முக்கியமான இனிப்பு பலகாரமாக இருக்கிற லட்டு செய்வதிலும் இந்த கிராம்பு என்பது முக்கிய பங்கு வகிக்குது. இப்படி பலவிதமான உணவு முறைகள்ல அது செரிமானத்தையும் ருசியையும் மனத்தையும் தருவதற்காக இந்த கிராம்பு பயன்படுத்துகிறோம். வேற எதுக்கெல்லாம் இந்த கிராம்பை பயன்படுத்துகிறோம்? அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியில இந்த பரிகாரம் செய்வதற்கு, தாந்திரிகம் செய்வதற்கு கிராம்பு என்பது ரொம்பவே முக்கிய பங்கு ஆற்றுது. பலவிதமான வசிய வேலைகளுக்கு, மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்களுக்கு இந்த கிராம்பு உதவியா இருக்கு. எப்படி உதவியா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதுக்கு முன்னாடி இந்த கிராம்புனுடைய பூர்வீகம் ஆசியா மற்றும் ஆப்பிரிக்கா போன்ற கண்டங்கள்ல அதிகமாக விளைஞ்சது. இப்ப தற்காலிகத்துல வந்து பார்த்தீங்கன்னா உலகம் முழுசுக்கும் இந்த கிராம்பை பயிர் வைக்கிறாங்க. எல்லா நாடுகள்லையுமே இந்த கிராம்புக்கு கிராக்கி இருக்கு. கிராம்பின் எண்ணெய் ரொம்பவே மதிப்புமிக்க ஒரு பொருளா இருக்கு. பலவிதமான ஆயுர்வேத மற்றும் அதுக்கப்புறம் அழகு சாதன விஷயங்களுக்கும் மருத்துவ குணங்களுக்குமே வந்து கிராம்பின் எண்ணெய் அதிகமாக பயன்படுத்தப்படுது. அதனால கிராம்பு பொதுவாகவே ஒரு கிராக்கி உள்ள ஒரு பொருளாகவே உலக அளவில் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாசனை பொருட்களையும் ரொம்ப அதிகமான முக்கிய இடத்தை வகிக்குது. ஏலக்காய் போன்று இதுவும் முக்கிய இடத்தை வகிக்குது.
பொதுவாகவே வாசனை அதிகம் உள்ள பொருட்களுக்கு வசிய ஆற்றல் அதிகம் என்பது அனைவரும் அறிஞ்ச விஷயம்தான். அது போலதான் இந்த கிராம்பை பயன்படுத்தி பலவிதமான வசிய தாந்திரிக வேலைகளை நம்ம முன்னோர்கள் செய்கிறாங்க, இப்பயும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே கிராம்பு என்பது ஒரு உபகரணமாக செயல்படுது, மனம் என்பது பிரதானமாக செயல்படுது. மனதின் ஆற்றலை ஒருமுகப்படுத்துவதற்கு இந்த கிராம்பு உறுதுணை புரியுது. அவ்வளவுதான் விஷயம். ஒரு நிக செயலை செய்யணும் அப்படின்னா விரும்புகின்ற ஒரு விஷயங்கள் நடைபெறணும் அப்படின்னு சொன்னா மனதை ஒருநிலைப்படுத்துவதற்கு இந்த கிராம்பு உதவி செய்யுது. விரும்புகின்ற நபர்களை நாம் வந்து ஈர்க்கணும் அப்படின்னு சொன்னா அந்த நபர்களுடைய பெயரை சேர்த்து ஒரு மந்திரமாக வசிய மந்திரங்களை நாம் வந்து உச்சரிக்கும் போது வெறுமனே மந்திர உச்சரிப்பை செய்து பலனை பெறுவதை காட்டிலும் கூடவே உறுதுணையாக இந்த கிராம்பை நம்ம வந்து பயன்படுத்தும் போது விரைவாக அந்த மந்திர உபாசனை என்பது சித்தி பெற்று நமக்கு விரைவாக பலனை தரும். அது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே மந்திர உபாசனைகள் செய்யும் போது சாதாரணமாக நீங்கள் வந்து தெய்வ நாமங்களை உச்சரித்தாலும் சரி, அல்லது பாராயணங்கள் செஞ்சாலும் சரி, ஏதோ நீங்கள் ஆன்மீக ரீதியில் நீங்கள் ஒரு விஷயத்தை சாதகம் செய்கிறீர்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த ஒரு கிராம்பை எடுத்து உங்களுடைய வாயின் வலது பக்கத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த மந்திர ஜபத்தை உபாசனை செய்யும் போது அதிகமான பலன்களை அது தரும். அது மட்டுமல்ல, விரைவாக சித்தி ஆகும் என்பது பலரும் அனுபவபூர்வமான ஒரு உண்மை வெளிப்பாடாக இருக்கு. அதாவது நாம் செய்கின்ற செயலுக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு சில விஷயங்களை நமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வது தான் இது போன்ற காரியங்கள் செய்வது. மந்திர சித்தி சீக்கிரமாக விரைவாக கைகூடும் என்பது ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. இன்னும் நிறைய வேலைகளுக்கு இந்த கிராம்பை நம்ம பயன்படுத்த முடியும். சாதாரணமாக மேனிஃபெஸ்டேஷன் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் பயன்படுத்துகிற யார் வேண்டுமானாலும் இதை வந்து சுலபமாக பயன்படுத்தலாம். ஒரு பேப்பரில் விரும்புகின்ற விஷயங்களை எழுதி, உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்களை எழுதி, அதற்கு நடுவில் ஒரு மூன்று கிராம்பை வைத்து அந்த பேப்பரை நான்கு ஆறு ஒன்பது இது போன்று மடித்து உங்களுடைய பர்ஸில் வச்சுக்கலாம். நீங்கள் எழுதிய தேவையான விஷயங்கள் என்னவோ அதை அந்த பேப்பரில் எழுதியிருக்கும் போது அது விரைவாக உங்களுக்கு நடந்து முடிந்துவிடும். இதெல்லாம் நடக்கிற விஷயங்கள் தான். காரணம், நம்மளுடைய நடக்க வேண்டிய விஷயங்களின் மேல் நம்மளுடைய எண்ணத்தை நம்ம வந்து செலுத்துகிறோம். அப்படி எண்ணத்தை செலுத்துவதற்கு ஒரு உபகரணமாக இந்த கிராம்பை நம்ம பயன்படுத்தி ஒரு செயல்முறையை செய்யும் போது விரைவாக அந்த காரியத்தின் மேல் நம்மளுடைய கவனங்கள் ஈர்க்கப்பட்டு அந்த காரியம் நிறைவேறுது. இதுதான் இங்க நடக்கிற ஒரு விஷயம்.
இந்த கிராம்பை பயன்படுத்தி இன்னும் பல பல விஷயங்களை தாந்திரிகத்துல செய்ய முடியும், செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராம்பின் மருத்துவ குணம் என்பது ரொம்பவே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். ஒரு சாதாரணமான ஒரு பல்வலின்னு வச்சுக்கோங்களேன். இந்த பல்வலிக்கு ஒரு டெம்பரவரி ரெமடி, தற்காலிக ஒரு தீர்வாக இந்த கிராம்பு அமையுது. உடனடியாக நீங்க வந்து மருத்துவரை அணுகணும் முடியாது, அணுக முடியலன்னு வச்சுக்கோங்க. நீங்க எங்கேயோ இருக்கீங்க, மருத்துவரை போய் அணுகிறதுக்கு காலதாமதம் ஆகும் அப்படின்னு சொன்னா உடனடியாக சமையல் கட்டுல இருந்து ஒரு கிராம்பை எடுத்து உங்களுடைய அந்த சொத்தையாக இருக்கிற பல் இடுக்குல வச்சு நீங்க வந்து கடிச்சிங்க அப்படின்னு சொன்னாலும், அல்லது பல் வலி இருக்கிற இடத்துல வச்சு கடிச்சிங்க, அந்த கிராம்பை கடிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அதுல இருந்து வெளிப்படுகிற அந்த உமிழ்நீரோடு கலந்து அந்த கிராம்பின் அந்த சக்தி வெளியேறும் போது அது மருந்தாக பயன்பட்டு உங்களுக்கு உடனடியாக அந்த வலியை குணப்படுத்துது. இதற்கு மட்டுமல்ல, பலவிதமான வலிகளுக்கும் இந்த கிராம்பு பயன்படுது. கால் மூட்டு வலிகள், கை வலிகள், இப்படி நிறைய விஷயங்களுக்கு இந்த கிராம்பின் மருத்துவ குணம் வந்து அதிகமாக பயன்படுது. பல்லுக்கு வச்சு கடிச்சுக்கலாம், வேறு முட்டிக்குன்னா முட்டியில வச்சு கட்டிக்கலாமா? அப்படிலாம் இல்லை. இந்த கிராம்பை கொதிக்க வைத்து அதை நீராக பருகலாம். அடுத்தது வெறுமனே வாயால், வெறும் வாயிலே வச்சு தினமும் ஒரு மூன்று கிராம்பை நீங்க வாயில போட்டு மென்று அந்த சாறை குடிக்கிற பட்சத்தில் உடலிலே நோய் எதிர்ப்பாற்றல் அதிகரிக்கும். அது மட்டுமல்ல, அந்த நோய் எதிர்ப்பாற்றல் மண்டலங்கள் இருக்குல்ல, அந்த நோய் எதிர்ப்பாற்றல் அந்த சிஸ்டம் நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு சிஸ்டமும் ஒரு ஒரு வேலையை பார்க்குது. அப்ப நோய் எதிர்ப்பாற்றலை ஏற்படுத்துகிற அந்த சிஸ்டமானது சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்குது இதோட பூஸ்ட்னால. இதுல நோய் எதிர்ப்பாற்றல் இயற்கையிலே அதிகமாக இருப்பதனால் நோய் எதிர்ப்பு மண்டலம் சிறப்பாக செயல்பட உதவி செய்யுது. அதே போல தினமும் மூன்று கிராம்பை மென்று சாப்பிடுவதனால் முதுமை என்பது விரைவில் வராது, முதுமையை தள்ளி போட முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பிபி, சுகர்னு சொல்லப்படுகிற விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில நாமளுடைய உணவு முறையுடைய பழக்க வழக்கங்களால நாம் பெற்ற பரிசு தான் இந்த பிபியும் சுகரும். சுகர் இல்லாத மனிதர்களே இன்னைக்கு இல்லை என்ற நிலைமை இன்றைய தேதியில வந்துடுச்சு. விரல் வெட்டு எண்ணக்கூடிய நபர்கள் தான் இருக்கிறாங்க. நாற்பது வயதை கடந்து தான் ஒரு காலத்துல சுகர் வந்தது. இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சிறு குழந்தைகளுக்கே சுகர் வருது அப்படின்னு சொல்றாங்க. இதற்கெல்லாம் காரணம் நம்மளுடைய உணவு முறைகளா இருக்கு.
பயன்படுத்துகிற எண்ணெய்கள், உணவு முறைகள், பழக்க வழக்கங்கள், நம்மளுடைய உடற்பயிற்சி செய்யாத விஷயங்கள், நம்முடைய வாழ்க்கை முறையில ஏற்பட்ட சோம்பல் காரணமாக உடற்பயிற்சி செய்வதற்கு வழி இல்லை, தனியாக போய் உடற்பயிற்சி செய்ய வேண்டிய சூழ்நிலை, நம்மளுடைய அன்றாட வேலையிலேயே உடற்பயிற்சியை நம்ம முன்னோர்கள் வச்சிருந்தாங்க. நம்ம காலையில் விடியற் காலை எழுவது முதலே உடற்பயிற்சி, யோகா, தியானம், தவம் இப்படி எல்லா விஷயத்தையுமே நம்மளுடைய அன்றாட வாழ்வியல் முறையில முன்னோர்கள் அமைச்சு கொடுத்துருந்தாங்க. அதனாலதான் முன்னோர்கள் வந்து தனியாக இதற்கு நேரம் ஒதுக்காமல் அவர்களுடைய காரியத்தை செய்யும் போது அவர்கள் எல்லா பலனையும் அடைஞ்சாங்க. நீண்ட நாள் வாழ்க்கையை வாழ்ந்தார்கள். எதிர்காலத்தையும் முன்னாடி யூகிக்க முடிந்தது. பல விதமான ப்ரொடிக்ஷன்களை நமக்கு கொடுத்தாங்க. இதற்கெல்லாம் காரணம் அவர்களுடைய வாழ்க்கை முறை. நாம் அதெல்லாம் தொலைச்சி விட்டு இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை தேடி அலைந்து கொண்டிருக்கிறோம். அதுல வந்து நம்முடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்களை நாம நினைவு கூறுகிற ஒரு விஷயமா தான் இந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். எத்தனையோ மூலிகைகளும் வாசனை பொருட்களும் இருந்தாலும் பொதுவாகவே கிராம்புக்கு என்ப என்று ஒரு தனி சிறப்பும் அதற்கான மரியாதையும் இருக்கத்தான் செய்யுது. இந்த ஆன்மீக ரீதியிலும் சரி, மருத்துவ ரீதியிலும் சரி, சமையலிலும் சரி, இதோடைய ஆதிக்கம் என்பது ஒரு சிறப்பான ஒரு ஆதிக்கமாக தான் இருக்கு. தவிர்க்க முடியாத ஒரு மசாலா பொருளாக சமையலிலும், தவிர்க்க முடியாத ஒரு வசீகர பொருளாக ஆன்மீகத்திலும், தவிர்க்க முடியாத மூலிகையாக மருத்துவத்திலும் பயன்படுது. இப்படி இருக்கிற இந்த கிராம்பை தினமும் மூன்று கிராம்பை நீங்க வந்து மென்று தின்று அதோடைய சாறை உள்ளெடுக்கும் போது தனியாக நீங்க வந்து நோய் எதிர்ப்பு ஆற்றலுக்கான எந்த விதமான மருந்தையும் பயன்படுத்த தேவையில்லை அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய உடல் உறுப்புகள் சீரான ஒரு செயல்பாட்டை செயல்படுத்தும். அதனால் எந்த விதமான பாதிப்புகளும் வராமல் நீங்கள் நீண்ட காலம் ஆரோக்கியமாக இருக்க முடியும் என்பது நிதார்த்தமான உண்மையா இருக்கும். கிராம்பை பத்தி நமக்கு ஒரு சில விஷயங்கள் தெரிந்திருந்தாலும் பெரும்பாலும் நாம் வந்து அதை ஆன்மீக ரீதியிலும் சமையலுக்கு மட்டுமே பயன்படுத்துவோம். ஒரு சில பேர் அதை மருத்துவத்துக்கு இது போன்ற பல்வலிக்கு டெம்பரரி ரெமடியாக பயன்படுத்துவது உண்டு. அதையும் மீறி பலவிதமான மருத்துவ குணங்கள் இந்த கிராம்பிலே இருக்கு. அதை அறிந்து சுலபமாக நம் வீட்டிலே பயன்படுத்துகிற இந்த கிராம்பை தினமும் ஒரு மூன்று மட்டும் நம்ம மென்று தின்றும் போது எந்த விதமான பிரச்சனைகளும் அண்டாமல் ஆரோக்கியமாக நம்மளால வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மற்றவர்களுக்கும் இது ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.